வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. மதுரை மாநாடு கேன்சலா? எடப்பாடி பழனிசாமியின் ஸ்டைலை பின்பற்றும் ஓபிஎஸ், அடுத்து என்ன? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது மதுரை மாநாடு நடத்துவதற்கு பதிலாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மக்கள் சந்திப்பு பயணத்தை மேற்கொள்வதாக முடிவுகள் எடுக்கப்பட்டதாம். அதாவது தமிழ்நாடு முழுவதும் 5 மண்டலங்களாக பிரித்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மக்களை சந்திக்க உள்ளதாகவும் அதற்கான அறிவிப்பை விரைவில் வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்துதான் தமிழ்நாடு வந்த பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க ஓபிஎஸ் அவர்களுக்கு நேரம் கேட்டும் கடிதம் எழுதியும் ஆனால் கடைசி வரை ஓபிஎஸ் அவர்களுக்கு அனுமதி கிடைக்காத நிலையில்தான் நேற்று முன்தினம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்திருந்தார். இதன் பின் தான் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்த ஓபிஎஸ் அவர்கள் அரசியலில் நிரந்தர நண்பரும் இல்லை எதிரியும் இல்லை என்று கூறி அரசியல் வட்டாரங்களுக்கே ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறார். இதனால் ஓபிஎஸ் அவர்கள் திமுக பக்கம் சாய்வதாக பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்துதான் பாஜக தரப்பிலும் ஓபிஎஸ் தரப்பை சமாதானப்படுத்த முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறதாம். ஓபிஎஸ் விரும்பினால் ஆகஸ்ட் மாதம் தமிழ்நாடு வரும் மோடியை பார்க்க நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் என்று அக்கட்சியின் மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்கள் வெளிப்படையாக அறிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் ஓபிஎஸ் தரப்பு சென்னையில் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம் என்பது குறித்து முடிவுகள் எடுக்கப்படும். இதன்படிதான் செப்டம்பர் 4 மதுரையில் மாநாடு நடத்தப்பட உள்ள ஓபிஎஸ் அவர்கள் ஏற்கனவே அறிவித்திருந்தார். தற்போது அந்த மாநாட்டிற்கு பதிலாகத்தான் மக்களை சந்திப்பு பயணத்தில் மேற்கொள்ள இருப்பதாக ஓபிஎஸ் அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளாராம். தமிழ்நாடு முழுவதும் 5 மண்டலங்களாக பிரித்து ஓபிஎஸ் அவர்கள் பயணம் மேற்கொள்ள ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சந்திப்பின் போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறுவது ஏன் தங்களுக்கு அதிமுக மற்றும் பாஜக இருவருமே செய்த துரோகம் குறித்து மக்கள் மத்தியில் எடுத்துரைத்தும் மக்கள் அதை கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும் நிலையில்தான் இந்த மக்கள் சந்திப்பு என்று ஓபிஎஸ் அவர்கள் தெரிந்திருந்து சொல்லுகிறார். இதற்கான அறிவிப்பை தான் விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஒரு மாதமாகவே அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோ மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தனது சுற்றுப்பயணத்தை தொகுதி வாரியாக சென்று மக்களை சந்தித்து வருகிறார். முதற்கட்ட சுற்றுப்பயணத்தை நல்ல வரவேற்பையும் பெற்ற நிலையில் எடப்பாடி பழனிசாமியோ இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்தை ஒரு பெரிய அளவிலும் எடுபடவில்லை என்றே கூறலாமாம். இந்த சூழலில்தான் எடப்பாடி பழனிசாமியை பின்பற்றிய ஓபிஎஸ் அவர்கள் மக்கள் சந்திப்பு பயணத்தை மேற்கொள்வதாக பார்க்கப்படுகிறது. இவர் சந்திக்கும் தொகுதி என்னவென்றால் தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, நெல்லை, தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலெல்லாம் ஓபிஎஸ் தரப்பு ஆதரவு இருந்து வருகிறது. இதனால் ஓபிஎஸ் அவர்களோ இந்த பகுதியிலெல்லாம் சென்று மக்களை சந்தித்து அதிமுகவில் எடப்பாடி செய்த தனது துரோகத்தை மக்களிடம் வெளிச்சம் போட்டு காட்டுகிறார் என்றே கூறப்படுகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.